சகோதரர், மரணம் என்றால் என்ன அப்படின்னு நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா ஹதீஸ்ல சொல்லப்படுகின்ற சில முக்கியமான வாசகங்களை நான் சொல்லி காட்டுகிறேன். அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்தில் மனிதன் உயிர் வாழ்வதற்கு பிரதானமாக தேவையான ஒரு விஷயம் என்ன? மூச்சு விடுறது. ஆனா யோசிக்காம செய்யற வேலை அதுதான். மனிதன் வந்து இந்த உலகத்துல வாழ்வதற்கு மிக பிரதானமான அம்சம் மூச்சு விடுறது. வேற சக்தி, தண்ணீர் அதெல்லாம் ஒரு சைட்ல வைங்க, மூச்சை இழுத்து விடுறதுதான் வாழ்க்கை. ஆனா அதை செய்யறமா செய்யலையா நம்மளுக்கே தெரியாது. சுபஹானல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுல்ஹமூன தஸ்பீஹ கமா உல்ஹிமு அன்-நஃபஸ். சொர்க்கத்தில் அவர்களுக்கு தஸ்பீஹ் இல்ஹாமாக்கப்படும். தஸ்பீஹ் இல்ஹாமாக்கப்படும், அது இயல்பாக்கப்படும். எப்படி இந்த உலகத்தில் மூச்சு அவர்களுக்கு இயல்பாக்கப்பட்டதோ அப்படின்னு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ், யுல்ஹமூன தஸ்பீஹ கமா உல்ஹிமு அன்-நஃபஸ் ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. இது கெட்டது, இது நல்லது என்பது எங்களுக்கு இல்ஹாம். இது கெட்டது, இது நல்லது என்றது இல்ஹாம். யாருக்கு இது கெட்டதுன்னு விளங்கப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு மனிதன் எல்லாருக்கும் கெட்டதுன்னு விளங்க போறோம்டா வந்து ஒருத்தன் இது வந்து கெட்டதா இல்லையான்னு கேட்டானா வேணும்படி கேட்கிறான்னு அர்த்தம். ஏன்? அதெல்லாம் இயல்பா விளங்கக்கூடிய. அதனால அல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. இப்ப உதாரணமாக இது கெட்டது இது கெட்டதுன்னு தெரியவதற்கு முன்னால கெட்டது கூடாதுன்னு மனுஷனுக்கு விளங்குறா இல்லையா? அது இல்ஹாம். கெட்டது என்பது கூடாத உண்டு, கெட்டது கூடும்னு மனுஷன் நினைக்கல, கெட்டதை கூடாதுன்னு தானே நினைக்கிறான். அது இறைவன் ஏற்படுத்திய இல்ஹாம். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யுல்ஹமூன தஸ்பீஹ கமா உல்ஹிமு அன் நஃபஸ். அன்றாடம் எப்படி மூச்சு அவர்களுக்கு இயல்பாக்கப்பட்டிருக்கிறதோ அது மாதிரி தஸ்பீஹ் சொர்க்கத்துல இயல்பாக்கப்படும். விளங்காம சொல்லி கேட்டிருப்பாங்க. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்ன செய்வாங்க? இயல்பாக அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்போ ஒரு விதி அல்லாஹ் வச்சான்னு வைங்களேன், காலை சாப்பிட்டு பகல் சாப்பிட்டு இரவு சாப்பிட்டா தான் உயிர் வாழலாம்னு வச்ச மாதிரி அல்லாஹ் இந்த உலகத்தை ஒரு விதி வச்சிருந்தாங்க. ஒரு நாளைக்கு 60 முறை மூச்சு எடுக்காட்டி யாரும் வாழ மாட்டீங்க. எலும்பினுடனே முதல்ல என்ன செய்வோம்? மறக்கவே மாட்டோம். எலும்பினுடனே முதல்ல 60 முறை இழுத்து விடுறதா என்ன செய்யும்? நமது வேலையாக இருக்குமே தவிர மற்ற எதுவும் இல்லை. ஆனா எதுவுமே எந்த அளவுக்கு எதுவுமே இல்லைடா. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் எவ்வளவு இயல்பா வச்சுக்கிறான்டா. சாப்பிட்டுக்கிட்டு சத்தம் போட்டு சிறு சாப்பிட்டு புறை ஏறிடும். அப்பயும் பேசுறது, தண்ணி குடிச்சு குடிச்சு என்ன செய்யறது? அதை பத்தி கணக்கே இல்லை. எதை பத்தி? இந்த மூச்சை பத்தி கணக்கே இல்லை, இயல்பா பேசுவோம். தண்ணியை குடிச்சு குடிச்சு புறை ஏறி ஏறி என்னது அந்த விஷயத்தை முடிக்கிறதுக்கு மனுஷன் ட்ரை பண்றான். என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சா என்ன செய்வான் தெரியுமா? உள்ளுக்கு அது என்ன நடக்குதுன்னு அவன் தெரிஞ்சான்னு சொன்னா ஒரு நாள் என்ன செய்ய மாட்டான் அவன் வந்து அதை, அதாவது அது அந்த நிலைமைக்கு ஆக மாட்டான். ஆனா அல்லாஹ் தாலா லேசாக்கி வச்சுக்கிறான். அந்த பகுதியை யோசிக்காம லேசாக்கி வச்சுக்கிறான். ஆனால் சில மனிதர்களுக்கு அல்லாஹ் உணர்த்துகிறான், சில சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு உணர்த்துகிறான். எப்ப மூச்சு விட முடியாமல் கஷ்டப்படுவோமே, அந்த நிமிடம் இருக்குதே, உணர்த்துறான் அல்லாஹ் தாலா. யாரு என்ன என்ன நம்மளால செய்ய முடியும்? மூச்சு தானே, வெறும் காத்து ஆக்சிஜன் இழுத்து கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுறது, வேற என்ன இருக்குது? இது இது இந்த இந்த இயல்பை அல்லாஹ் தாலா, இந்த நிலையை அல்லாஹ் இயல்பாக்கி வைத்திருக்கிறான். இப்ப மரணம் என்பது இதுதான்.
மரணம் என்பது இந்த பகுதிதான் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர், இது மாத்திரமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணம் என்ற இன்னொன்றை ஒரு ஹதீஸிலே விரிவாக சொல்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் அஹப்ப லிகா அல்லாஹி அஹப்ப அல்லாஹு லிகாஅஹு வ மன் கரிஹ லிகா அல்லாஹி கரிஹ அல்லாஹு லிகாஅஹு. யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்புகிறாரோ அல்லாஹ் அவரது சந்திப்பை விரும்புவார். யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை வெறுக்கிறாரோ அல்லாஹ் அவரது சந்திப்பை வெறுப்பான். இப்ப இந்த ஹதீஸ் நம்மளுக்கு மத்தியில் சொல்லப்பட்டால் நம்ம இயல்பா என்ன சொல்லுவோம் தெரியுமா? சுபஹானல்லாஹ், யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்பாம இருக்கிறது? நம்ம எல்லாருமே அல்லாஹ்வுடைய சந்திப்பு என்னது விரும்புகின்றவர்கள் தான் சொல்லுவோம். ஆனா நபி தோழர்களை பாருங்க, அப்படி சொல்லல, அவங்க மாறி சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க, வமா மின்னா அஹதுன் இல்லா வஹுவ யக்ரஹுல் மௌத யா ரசூலல்லாஹ். அல்லாஹ்வின் தூதரே, நாங்க எல்லாரும் மௌத்தை வெறுக்கிறவங்க தானே அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் எல்லோரும் மௌத்தை வெறுப்பவர்கள் தானே. ஏன்னா நபித்தோழர்கள் ஃபிக்ஹ் உள்ளவர்கள். ரசூலுல்லாஹ் இதை சொல்றாங்கன்னா இறைவனை சந்திப்பதற்கும் எமக்கும் இடையில் மரணம் என்ற ஒன்று இருக்கிறது. அல்லாஹ்வை சந்திக்க நான் விரும்புகிறேன் அப்படின்னா முதல்ல என்ன செய்யணும்? மௌத்துக்கு ரெடி ஆகிக்கணும். அதனால நபித்தோழர்கள் என்ன கேட்டாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வின் தூதரே, எங்கள்ல உள்ள எல்லோரும் மரணத்தை வெறுப்பவர்கள் தானே, அல்லாஹ்வை சந்திக்க விரும்பினா தான் அல்லாஹ் விரும்புவான்னு சொல்றீங்க, நாங்கெல்லாம் மௌத்தை வெறுக்கிறோமே, அப்ப அல்லாஹ்வை சந்திக்க விரும்புறது இல்லையாங்க அப்படின்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லைஸ கமா தத்ஹபூன இலைஹி, நீங்கள் சொல்வது போன்றல்ல, நீங்கள் சொல்லுவது போன்று அல்ல என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வதாலிக, அது எப்ப தெரியுமா? அழகா சொல்றாங்க ரசூலுல்லாஹ், இதா ஷഖஸல் பஸர் வக்ஷஅரல் ஜில்த் வதஷன்னஜத்தில் அஸாபி வஹஸ்ரஜ ஸத்ர் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். அது எப்பொழுது தெரியுமா? இதா ஷഖஸல் பஸர், உங்கள் பார்வை உருள ஆரம்பிக்கிற நேரம், உங்கள் இதயம் படபடக்க ஆரம்பிக்கிற நேரம், செம்பு பாத்திரத்துடைய ஓசை கேட்கின்ற நேரம், வக்ஷஅரல் ஜில்த், உங்கள் மயிர் சிலிர்க்கின்ற நேரம், உங்கள் கால்களும் கைகளும் ஒன்றோடொன்று பின்னிக் கொள்கின்ற நேரம், சக்கராத்துடைய நேரம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த இடத்தில் சுப்ஹானல்லாஹ் நினைத்து பாருங்கள், ஒருவர் மரணிக்க போகிறார் வைங்க, மரணம் திடீர்னு தான் வரும். தஅخுதுஹும் பக்தா, அது என்ன செய்யும்? திடீர்னு தான் மரணம் வரும். அந்த வருகின்ற நிமிடத்துல என்ன நடந்துரும்? பக்கத்துல மனைவி இருப்பார்கள், அல்லது கணவன் இருப்பார், அல்லது பிள்ளைகள் இருப்பார்கள், எல்லாரும் இருப்பாங்க. மனசு சொல்லும், ஒரு வார்த்தை சொல்லுவோம், நான் மௌத்தாக போறேன்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம், சொல்ல முடியாது. கை கூட என்ன செய்யாது, அசையாது, கால் அசையாது, எதுவுமே அசையாது. ஆனா மௌத்தாக போறேன் என்றது நல்லா விளங்கும். நான் மௌத்தாக போகிறேன் என்ற உணர்வு என்ன செய்யும்? அப்படி அந்த மாதிரி மனிதனுக்கு வழங்கும். மௌத்து இப்படி முன்னால விளங்கும். ஏன்னா அது ஒரு நேரம் பாருங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க எப்படி, ஷகஸல் பஸர், பார்வை உருளும், வஹஸ்ரஜ ஸத்ர், இதயம் செம்பு பாத்திரம் போன்று துதி, செம்பு பாத்திரத்தை தண்ணி ஊற்றி சூடாக்கினா எப்படி கொதிக்குமோ அந்த சவுண்டோட என்ன செய்யும், இதயம் துடிக்கும். அதே போல என்னது, கால்கள் கைகள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று பின்னிக் கொள்ளும். இந்த நேரத்தில் குர்ஆன் அல்லாஹ் சொல்ற வல்தஃபத்தி சாக்கு பிஸ்ஸாக், கெண்டை காலோடு கெண்டை கால் பின்னிக் கொள்கின்ற நேரம். இந்த நேரத்துல பக்கத்துல ஒரு வார்த்தை சொல்லணும்னு மனசு துடிக்கும்.
ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த நேரத்தில் ஃபமன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்ப அல்லாஹு லிகா, அந்த நேரத்தில் யா அல்லாஹ் நான் உன்னை சந்திக்க விரும்புகிறேன், நான் உனது சந்திப்பை ஆசை வைக்கிறேன், இதெல்லாம் புறக்கணிச்சு ஒரு மனிதன் அந்த நிமிடத்தில் யா அல்லாஹ் உன்னை சந்திக்க போகிறேன் என்று ஆசை வைத்தால் அஹப்பல்லாஹு லிகா, அல்லாஹ் அவரது சந்திப்பை விரும்புவான். வமன் கரிஹ லிகா, அந்த நேரத்தில் யா அல்லாஹ் நீ அவசரமா நீ எடுக்கிறியே, குழந்தை பிள்ளைகளா இருக்குது, நிறைய எனது சோழிகள், எனது அதாவது பொறுப்புகள்லாம் நிறைய இருக்குது, கொஞ்சம் லேட்டாக்கு என்பதை போன்ற மனநிலை உங்களுக்கு வந்தால் அல்லாஹ் உங்களது சந்திப்பை வெறுப்பான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். சுப்ஹானல்லாஹ், மரணத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வார்த்தை சொல்லி சொல்லி காட்டுறான்னு பாருங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு கட்டத்துல மனிதன் உலகத்தின் பக்கம் திரும்பாமல் இருக்கிற அந்த சந்தர்ப்பத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் ஒருவர் மரணத்தை விரும்பினால் அல்லாஹ் தஆலா அவரது சந்திப்பை என்ன செய்யலாம், விரும்புகிறான். அந்த நேரத்தில் அந்த ஒருவர் மரணத்தை வெறுத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரது சந்திப்பை வெறுக்கிறான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். இப்போ மரணம் என்றால் என்ன, மரணம் என்கின்ற பகுதி என்ன, இந்த மாதிரியான சிச்சுவேஷன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க. இந்த நஃபஸ் மூச்சோடு சம்பந்தப்பட்டு சொல்றாங்க. அதே போல இந்த செய்திகளை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. குர்ஆன் வல்தஃபத்திஸ் சாக்கு பிஸ்ஸாக், குர்ஆன் அந்த மரணத்துடைய மரணம் என்றால் என்ன என்கின்ற அந்த சிஃபத்தை இந்த இடத்துல வல்தஃபத்திஸ் சாக்கு பிஸ்ஸாக் சொல்லி காட்டுகிறது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, மரணம் என்பது எப்படி என்பதை நம்ம புரிஞ்சு கொண்ட பயங்கரத்தை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.